படிதாண்டா பத்னி, அவெல்லாம் இ காமர்ஸ், அவ ஆர்டர் பண்ணா ஆத்துக்கே வந்துடும். அதனால அவ எங்கேயும் போக வேணுங்கிறது இல்லை. பெருமாள் அங்க இங்க போயிட்டு வருவார். அவருக்கு முந்தின நாள் வந்து கமலவல்லி நாச்சியாரோடு சேர்த்தி நடக்கும் உறையூர்ல. அப்ப அந்த கமலவல்லி நாச்சி, கமலவல்லிங்கிறது யார்? தாயார் தான். கமலவல்லி நாச்சியாரோடு இருந்தபடியால் பெருமாள் அங்க போயிட்டு என்ன பண்ணிடுவார், தன் மோதிரத்தை கமலவல்லி நாச்சியார்கிட்ட கொடுத்துருவார். கொடுத்த உடனே வர வழியில பார்த்தாதான் மோதிரமே இருக்காது. பாவம் அந்த ஊர்க்காராக்கிட்டேன்னு கொஞ்சம் கடனை வாங்கி ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வருவார். வரும்போது இங்க ரங்கநாயகி கிட்ட வரணும்னா அவளுடைய பிறந்த நாள் உத்திர நன்னாள் இல்லையா, தாயாரோட திருநக்ஷத்திரம் உத்திரம் வருவார். வந்த உடனே தாயார் கதவை சாத்தின்றுவோம். அங்க இந்த பக்கம் சில கைங்கரிய ஆள் இருப்பா, அந்த பக்கம் சில கைங்கரிய ஆள் இருப்பா. இப்ப பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு வார்த்தாலாபம் நடக்கும். அந்தந்த பட்டர்கள் அஞ்சஞ்சு வார்த்தை சொல்லிகிட்டே வருவா. அப்ப தாயார் கேட்போம், நான் உன்னை உள்ள விட மாட்டேன். ஏன் விட மாட்டேன்? மற்ற நாள்ல என் மீது காதல் கொண்டாயே ரங்கநாயகி, ஏன் விடவில்லை என்று? அதுக்கு தாயார் சொல்லுவோம், கண்ணு செவந்திருக்கு, உடம்புல எல்லாம் நகை கீறல் இருக்கு, காலில் காவேரி மணல் இருக்கு, மோதிரம் எங்க இருக்குன்னு தெரியல, இதெல்லாம் எதற்கு நடந்திருக்கு, உடம்பெல்லாம் சிந்தூர பொடியா இருக்கு, எதனால நடந்திருக்கு, இப்படிலாம் மிரட்டி கேட்போம் தாயார். அதுக்கு பெருமாள் சொல்வார், இல்லை என்னமோ நீங்க சூரியன் கார்த்தால உதிக்கும் போது சுள்ளுன்னு உதிச்சுட்டான், நானே பார்க்கும்போது கண்ணெல்லாம் செவந்து போயிடுத்து. அதுவும் இந்த நகம் ஏன் கேட்குறேன், நான் வந்த வழியில இருக்கக்கூடிய செடி கொடிகள்லாம் கூர் கூரா இருந்தது, அதனால கிழிச்சுடுத்தோ, அது நகம் கிழிச்சா மாதிரி உனக்கு இருக்கு. நான் காவேரியில போய் தீர்த்தாமாடிட்டு வரணும்னு நினைச்சேன், தீர்த்தாமாடிட்டு வரும்போது காவேரி மணல் காலில் ஒட்டின்னு கொடுத்தோ, வேற எதுவும் இல்லை. மோதிரம் புதுசா பாலிஷ் போட்டதுனால பழைய மோதிரம் புதுசு மாதிரி உனக்கு தெரியுது, இப்படிலாம் சொல்லுவார். தாயார் சொல்லுவார், என்னை யார் வச்சு ஏமாத்துற, நான் ரங்கநாயகி, என்ன போய் ஏமாத்துவியான்னு தாயார் கேட்போம். இப்படி பெருமாளுக்கும் தாயாருக்கும் இந்த வார்த்தாலாபம் பங்குனி உத்திர நன்னாள் என்று நடந்து கொண்டிருக்க செய்தே கடைசியில் அந்த ஊர் மக்கள் பாப்பா, இது ஒன்றும் தீர்ற சண்டை மாதிரியே இல்லை, இது எப்போ தீர்ந்து நம்ம பெருமாள் தாயாரை எப்போ சேர்த்தியில சேவிக்கிறதுன்னு உடனே நம்மாழ்வார் சன்னதிக்கு போய், ஆழ்வீர் நீர் வாரும், நீர் சமாதானப்படுத்தினால்தான் என் ரங்கநாயகி தாயார் கேட்போன்னு சொன்ன உடனே நம்மாழ்வார் வருவார். இதை பார், நான் அவனை கோச்சுன்ட்டேன், அவன் வந்து ஒன்றும் இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டான், தப்பு தண்டாலாம் ஒன்றும் பண்ண மாட்டான், அவனை நான் திருத்தி வச்சிருக்கேன், ஏற்றுக்கொள் ரங்கநாயகின்னு சொன்ன உடனே ரங்கநாயகி தாயார் சொல்லுவோம், நான் யார் சொன்னாலும் ஏற்றுக்கல, என் ஐயன் நம்மாழ்வார் சொன்னபடியால் நான் அவனை ஸ்வீகரிக்கின்றேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்ட உடனே ஸ்ரீரங்க கத்தியம், சரணாகதி கத்தியம், வைகுண்ட கத்தியம் என்று கத்தியத்ரயத்தை அருளி செய்தார் சுவாமி ஸ்ரீபாஷ்யக்காரர் எம்பெருமானார்.